அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல்ல உங்கள் எல்லோருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோருமே சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்பான, பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய ஆக சிறந்த வாழ்க்கையை நீங்கள் அனைவரும் வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம். ரெண்டாவது விஷயம், நான் ஒரு கோயிலை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த முறை யாரெல்லாம் திருப்பந்துருத்தி போகிறீங்களோ அமாவாசை அன்னைக்கு இந்த கோயில் கட்ட நிச்சயமாக போயிட்டு வாங்க. அந்த கோயிலை பற்றி சில தகவல்கள் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன், இருந்தாலும் அந்த ஃபார்மேட்லேயும் நான் சொல்லிடுறேன். திருவையாருக்கு அருகே இருக்கக்கூடிய ஸ்தலம்தான் இப்போ நான் சொல்லக்கூடிய கோவில். அந்த கோயிலுடைய பேர் வியாக்ரபுரீஸ்வரர் ஆலயம். சிவபெருமான் மேலே தீராத பக்தி கொண்டவர் புலிக்கால் முனிவர். இவரை வியாக்கிரபாதர் அப்படின்னு நம்ம வந்து பின்னால் சொல்ல ஆரம்பித்தோம். இந்த முனிவர் இறைவனுக்கு வந்து எளிதாக பூ பறிக்க தன்னுடைய கால்களே புலிக்கால்களாக மாற்றிருக்கார். அதனால்தான் அந்த முனிவரின் உண்மை பெயர் வந்து புலிக்கால் முனிவராக அவர் அழைக்கப்பட்டார். இவர் 5 தலங்களில் பூஜித்து அருள் பெற்றவர். பெரும்பற்ற புலியூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம், அது எங்கே அப்படின்னா அதான் சிதம்பரம். நம்பர் 2 எருக்கத்தம் புலியூர், ராஜேந்திரப்பட்டினம். மூன்றாவது ஓமாம்புலியூர். நாலாவது திருப்பாதிரி புலியூர். அவர் பூஜித்த 4 ஸ்தலங்கள். ஐந்தாவது தலம் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இது திருவையாறு பக்கத்தில் இருக்குது. இந்த இறைவியுடைய பேர் வந்து சவுந்தரநாயகி. சிவபெருமானுடைய பேர் வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், வியாக்ரபுரீஸ்வரர். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இது கிழக்கு பார்த்த கோவில். உமா சகித மூர்த்தியுடைய திருமேனிகள் இங்கே உள்ளது. ரெண்டாவது வந்து இந்த கோயிலில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது 53வது தேவார தலம். சரக்கொன்றை தான் இங்கே நம்முடைய கோவிலுக்கான விருட்சம். அந்த பூ தான் இங்கே உபயோகப்படுத்துவாங்க. நவகிரகங்கள் பொதுவாக எல்லாம் ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு சில எல்லா கோயிலும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் எல்லா நவகிரகங்களும் சூரியனை தவிர்த்து மிச்சம் 8மே சூரியனை பார்த்தவாறு இருக்கும். இந்த கோயிலில் வந்து பத்ம பீடத்தில் தான் சிவபெருமான் இருப்பார். ஒரே கல்ல அம்பாள், சுவாமி, காலா பைரவர், 8 நாகங்கள், சப்த கன்னியர்கள், ப்ளஸ் நவகிரகம். இதில் இந்த கோயிலோட விசேஷம் வள்ளலார் திருஞான சம்பந்தர் அருணகிரிநாதர் சம்மந்தப்பட்ட கோவில். காசி வராகிக்கு ஈக்குவலான ஒரு வராகி வந்து இந்த கோயிலில் கூடிய வராகி. இங்கே வந்து ஆஞ்சநேயர் இருப்பார் சிவனுக்கு முன்னாடி. இது ஏன் காசிக்கு ஈக்குவலான வராகின்னு சொன்னால், இது அக்னி வராகி, இது மேற்கு பார்த்துருக்கோம். இதுதான் இந்த கோயிலை பற்றிய சிறப்பு செய்திகள். இந்த ஊரோட பேர் வந்து பெரும்புலியூர். 613203 இந்த பின்கோடு. இதில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களுக்கு இந்த கோயிலுடைய நம்பர்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் சாய்ஸ்வா நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். போகிறவங்க வந்து நல்லெண்ணெய் வாங்கிட்டு போங்க, பூ வாங்கிட்டு போங்க, பிரசாதம் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தலம். போய் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நம்ம பார்க்க வேண்டிய விஷயத்தை பார்த்துருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகில் பாயக்கூடிய ஆல்மோஸ்ட் எல்லா நதிகளுமே கடலை நோக்கி தான் போகும். அந்த நதிகள்லாம் வந்து வறண்ட பாலைவனத்தை நோக்கி எங்கேயும் பாஞ்சு நீங்கள் பார்க்க முடியாது. ஏற்கனவே கடலில் வந்து அவ்வளோ தண்ணீர் இருந்தாலும் இருக்கிற பூமியில் இருக்க தண்ணியும் வந்து கடல் நோக்கி தான் போகுது. இப்போ இதை வறண்ட பாலைவனம் ஈக்குவல் டு நம்முடைய என்ன சொல்கிறது ஏழ்மை மனப்பான்மைன்னு வச்சுங்க. கடல் என்பது வந்து பணக்காரனுடைய மனநிலைன்னு வச்சுங்க. அப்போ பணம் எதை நோக்கி போகும்னா பணக்கார மனநிலை உள்ளவங்கள தான் நோக்கி பணம் போகும். ஏழ்மையான மனநிலை, ஸ்கார்சிட்டி மைண்ட் செட் உள்ளவங்களை நோக்கி பணம் போகாது. ஸோ எப்போதெல்லாம் நீங்கள் கடலை பார்க்குறீங்களோ அந்த மனநிலை உங்களுக்கு வரணுன்றதை நீங்கள் ஒரு லெசனாக எடுத்துங்க. மனதளவில் நீங்கள் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நிறைய தான தர்மங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்கள். நான் நம்பர் 2 வந்து உலகத்தில் என்னால் முடியாது அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய உண்டு. இப்போ சுவிட்சர்லாந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே பெஸ்ட்டு மில்க் சாக்லேட் வந்து சுவிட்சர்லாந்து தான். பெல்ஜியம் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே பெஸ்ட்டு வந்து ஃபில்டு சாக்லேட்னா பெல்ஜியம் தான். ஆனால் ரெண்டு ஊர்லேயுமே கொக்கோ ஒரு பேர் கூட ஒரு மரம் கிடையாது, அங்கே ஃபார்ம் கிடையாது. 70% ஆஃப் கொக்கோ வந்து ஆப்பிரிக்காவில தான் வருது. அந்த 70% ஆஃப் கொக்கோ ஆப்பிரிக்காவிலேருந்து வரும்போது எல்லாம் சைல்டு லேபர்ஸ் தான். அந்த பிள்ளைங்க வாழ்க்கையில் ஒரு முறை கூட சாக்லேட் சாப்பிட்டதில்லை. இதுதான் வந்து ஐரணி வந்து இப்போது இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சில விஷயங்களை மாற்ற முடியாது, சில விஷயங்களை மாற்றலாம். பண விஷயத்தில் மனதை மாற்றினால் பணம் வருன்றதுக்காக தான் இந்த விஷயம். இந்த குழந்தைகளுக்கு வந்து சாக்லேட் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. சாக்லேட் மேனுஃபேக்சர் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளோட வாழ்வாதாரத்தை கணக்கில் கொண்டு அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையும் மாறும். ஸோ அது நம்ம கையில் கிடையாது. ஆனால் நம்ம கையில் இருக்கிறது வந்து நம்ம மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், மாற்ற முடியும் போது பற்றாக்குறை மனநிலையிலிருந்து செல்வ மனநிலைக்கு நீங்கள் வர்றதுக்கு நிறைய கொடுக்க பழகுங்கள். அது வந்து எது அதை தடுக்கும், அந்த பற்றாக்குறை மனநிலையை எது வந்து கொண்டு வரும்னா, பதற்றம் தான் கொண்டு வரும். அப்போ நம்ம பதற்றம் ஏற்படும் போது நம்ம எதிர்வினை ஆற்றாமல் இருந்தாலே அந்த பற்றாக்குறை மனநிலை இல்லாமல் போய்விடும் என்பதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுக்கு வந்து இன்னொரு விஷயமும் வந்து ஒரு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சமீபத்தில் சென்னையில் வந்து பத்மான்னு ஒரு பெண்மணி, 50 வயசு இருக்கும், துப்புரவு பணியாளர். அவர் ஒரு இடத்துல பெருக்கிட்டு இருக்காங்க. பெருக்கிற இடத்துல கிட்டத்தட்ட 48 பவுன் நகை கிடச்சிருக்கு. அது எக்ஸாக்டாக சொல்லணும்னா டி நகரில். அதை திறந்து பார்த்தீங்கன்னா நகை உடனே அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. ஒரு டப்பாவில் இருந்திருக்கு. அப்புறம் ஒரு போலீஸ் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் அது யாரோ நங்கநல்லூர்ல யாரோ ஒருத்தரோட நகை அப்படின்னு அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. முதலமைச்சர் வந்து இந்த பத்மாவை கூப்பிட்டு 1 லட்ச ரூபா பரிசு கொடுத்துருக்காரு. பெரிய விஷயம், பெரிய விஷயம். அரசாங்கம் இதை நிச்சயமாக பண்ணது வந்து வரவேற்கத்தக்கது. நம்பர் 2, அந்த 48 கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு பவுன் 1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோ, நம்ம 48 லட்ச ரூபாய், கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபாய் வந்து நகையை தொலைச்சிட்டு அது எங்கே போச்சுன்னு தெரியாமல் அந்த உரிமையாளர் உட்காந்துருக்கானா, அவன் எவ்வளோ பெரிய ஒரு கிறுக்கு பயலாக இருப்பான். நம்பர் 2, ஆக்சுவலாக என்ன கேட்டிங்கன்னா அந்த நகையை தொலைத்தவன் அந்த அம்மாவுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கணும். அப்போ தான் இதை பார்க்கக்கூடிய மற்றவங்களுக்கு நம்ம பொருளை எடுத்து கொடுக்கறது நம்ம கடமை என்ற உணர்வும், நம்ம அந்த பணத்தை என்ஜாய் பண்ண இப்போ அந்த அம்மா அந்த 50 லட்ச ரூபா நகையை உருக்கி வீடு வாங்கலாம், பிளாட் வாங்கலாம், தின்னு இருக்கலாம். ஆனால் பண்ணலை. அந்த அம்மாவோட வீடியோ பார்த்தா அழறாங்க. அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்கு, நமக்கு 5000 இருந்தால் 10,000 இருந்தால் போதாத நேரத்தில் அவ்வளோ அம்மா பணம் நமக்கு எதுக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க சொன்னாங்க. அப்போது அது போல் திரும்பி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து எல்லாத்துக்கும் வரணுன்றது ஒன்றாக இருந்தாலும் அவங்களுக்கும் இதனால் வந்து நமக்கும் ஒரு கடவுள் நம்மளையும் வந்து கவனித்துக் கொள்வார் அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்கணும்னா இது போன்ற இடத்துல ரிவார்ட்ஸ்ன்றது பெருசாக இருக்கணும். அரசாங்கம் அவங்க லெவலுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துறாங்க, தொலைச்ச வாட்டி ஒரு 5 லட்ச ரூபா கொடுக்கணுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. அந்த பத்மா என்ற அந்த பெண்மணியும் அவருடைய கணவரும் அவருடைய குடும்பமும் வாழ்வாங்கு வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இது போன்ற ஆட்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் இனிமேல் தேவை. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே எப்படி வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நம்மகிட்ட எல்லாத்துக்கும் பணம் இருக்கும், நல்லா செல்வ செழிப்பாக இருப்போம். ஆனால் அந்த வேலை பார்க்குற விஷயம் வந்து நாளைக்கு நமக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டோட ஒரு பில்டிங்கில் இருக்கோம், ஒரு வீட்டில் இருக்கோம், அதுக்கு நம்ம மாத வாடகை கொடுக்கணும் அப்படின்னா எப்படி நம்ம வேலை பார்ப்போம், அது போல் வேலை பார்க்கணும். நாளைக்கோ நான் அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த மாதமோ நம்ம இருக்கக்கூடிய வாடகை வீட்டுக்கு, நம்ம ஆக்சுவலாக வாடகை வீட்டில் இருக்க மாட்டோம், நம்ம சொந்த வீட்டில் பெரிய பண்ணையில் இருப்போம். ஆனால் ஒரு வாடகை வீட்டில் ஒருத்தர் இருந்தால் அவன் எப்படி ஓடி ஆடி நம்ம வாடகை கொடுக்கணுமே, இல்லை அந்த வாடகை அந்த ஓனர் வந்து வாடகைக்காக நம்மளை திட்டுவானன்ற ஒரு பயத்தில் ஓடி வேலை பார்ப்பான் பார்த்தீங்களா, அது போல் வேலை பார்க்கணும். அது போல் வேலை பார்த்தால்தான் நீங்கள் வந்து அடுத்த கட்டம் நகர முடியும், அடுத்த கட்டம் நகர்ந்து கொண்டே இருக்க முடியும். இதை எது வந்து தடுக்குது அப்படின்னு சொன்னால், புத்திசாலிகள் சில விஷயங்களை செய்ய மாட்டாங்க. அந்த புத்திசாலிகள் செய்யாத விஷயங்கள் நம்ம வந்து அடாப்ட் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து சூப்பரான ஒரு லைஃப்பை லீட் பண்ண முடியும். இப்போ முதல் விஷயம் என்னென்னா, உங்களை எய்ம், நான் இந்த கோலு இதை நான் வந்து அடைய போகிறேன், இதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லி அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது. புத்திசாலிகள் சொல்ல மாட்டாங்க. மீன் வாயை மூடிட்டு இருந்ததுன்னா அது தூண்டில் மாட்டாது, அந்த முள் தூண்டில் இருக்கு இல்லையா, அதில் மாட்டாது. இப்போ நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள், நீங்களும் வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியும். நம்பர் 2, நம்ம அதர் பீப்புள், அதாவது அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் போய் நம்ம வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது. நாம் நமக்கான லைஃப்பை வந்து லூஸ் பண்ணிடுவோம். உதாரணத்துக்கு வந்து எனக்கு ஒரு அன்பு சகோதரி ஒருத்தவங்க உண்டு. அவங்க அக்கா பசங்க மேலே பெரிய ஈடுபாடு உண்டு. அது ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், நான் உங்கள் கணவர் உங்களுடைய பிள்ளைகளை பாருங்கள், அக்கா பசங்க தங்கச்சி பசங்களாம் அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ நானோ நீங்களோ இறந்துட்டா கூட உலகத்தில் 3 நாள் அந்த மரணம் மறக்கப்பட்டு அதை அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. நம்ம இறந்துட்டோன்றதுக்காக உலகமே நம்ம கூட வந்து படுத்துக்கா போகுது சுடுகாட்டில் கிடையாது. அப்போ நீங்கள் அவங்களுக்கு சொன்னதான் உங்களுக்கு சொல்கிறேன், அடுத்தவங்க பிரச்சனை நம்ம தலையிடாதீங்க. தலையிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் பெரிதாகும், உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழ முடியாது. ஸோ புத்திசாலிகள் அடுத்தவங்க பிரச்சனை தலையிட மாட்டாங்க. மூணாவது வந்து யாருக்குமே அதிகமாக க்ளோஸாக போகாதீங்க, அதிகமாக அட்டாச்சாகவும் இருக்காதீங்க. The more closer, the more attach அப்படின்னு வரும்போது அது ஒரு பொசசிவ்னஸ் வரும், சண்டை சச்சரவு, சங்கடங்கள், வருத்தங்கள், ரொம்ப பெயின்ஃபுல்லான மொமெண்ட்டாக இருக்கும். நான் இன்னும் கொச்சையாக சொன்னால் ஒரு நாய் கூடயும் வந்து க்ளோஸாக போகாதீங்க. அதுதான் வந்து புத்திசாலிகள் பண்ணக்கூடிய விஷயம். நீங்கள் புத்திசாலியாக இருந்தீங்கன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய பணத்தை, நாலாவது விஷயம், உங்கள் பணத்தை யாருக்கும் கடனாகவோ கொடுக்காதீர்கள். அதே போல் யார்கிட்ட கடனும் வாங்காதீர்கள். கடன் வாங்குவது மிகப்பெரிய தவறு, கடன் கொடுப்பது அதை விட மிகப்பெரிய தவறு. உங்கள்கிட்ட பணம் இருக்கா, நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், லாங் டேர்மில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் ஓகே, ப்ளீஸ் கோ கெட். ஆனால் எந்த சூழ்நிலையுமே பணத்தை வந்து நண்பர்கிட்ட கடன் கொடுக்குறீங்க, இல்லை நண்பர்கிட்ட கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் நிம்மதி போய்டும், நண்பன் எதிரி ஆகிடுவான், பகைவன் ஆகிடுவான். இது நான் வாழ்க்கையில் நிறைய முறை அனுபவப்பட்டிருக்கேன். நீங்கள் அந்த அனுபவம் உங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா அது வந்து ரொம்ப கொடிய அனுபவமாக இருக்கும். ஐந்தாவது விஷயம் வந்து ஃபூல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைய முட்டாள்கள் வந்து இன்றைக்கி வாழ்வாங்க. பண மூளை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து they will prepare themselves for tomorrow, நாளைக்கு வாழ்வாங்க. இது வந்து நான் ஃபாலோ பண்ணுற விஷயம், நீங்களும் ஃபாலோ பண்ணால் சிறப்பாக இருப்பீங்கன்ற ஒரு தாழ்மையான கருத்து. அண்ட் இதோட ஒத்த விஷயங்கள் வந்து இன்னொரு 2-3 விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். நிறைய பணக்காரர்களுடைய பழக்க வழக்கங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் படிப்பாங்க. இன்றைக்கி கூட சென்னையில் புக் ஃபேர் நடந்துகிட்ருக்கு. நமக்கு தெரிஞ்சு ஒரு பையனும் அங்கே புக் வாங்க வரல, வந்ததானே ஆஃபீஸ்க்கு வந்திருப்பான்ல, ஒரு பையனும் வரல. நம்பர் 2, புவர் பீப்புள் பார்த்தீங்கன்னா உட்காந்து ஜனநாயகன், பராசக்தி, ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்க்கணும், பிரயோஜனமே கிடையாது. சினிமா பார்த்து நமக்கு என்ன ஆக போகுது? நெட்ஃப்ளிக்ஸை படம் பார்த்து நமக்கு என்ன ஆக போகுது? கேடிவி, சன் டிவி பார்த்து நமக்கு என்ன ஆக போகுது? பணக்காரர்கள் இதில் இது மாதிரி நேரத்துக்கு இது மாதிரி விஷயத்துக்கு நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணல ப்ராப்பரான பணக்காரர்கள். ஸோ நீங்கள் நிறைய புத்தகங்கள் படிக்கணும், நீங்கள் பணக்காரன் ஆகணும், பணக்காரனாக மாறணும்னா. நம்பர் 2, ஏழைகள் பார்த்தீங்கன்னா சிட்டியில் வீடு வாங்கி இஎம்ஐ கட்டி கஷ்டப்பட்டுருப்பாங்க. பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு வெளியே போயிட்டு அவங்க இருக்கிற இடத்த சிட்டியாக மாற்ற முயற்சிப்பார்கள். அவங்க ஒரு பெரிய ஃபார்ம் வாங்கிட்டு, ஃபார்ம் லேண்ட் வாங்கிட்டு கெத்தாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ரஜினிகாந்த் வந்து அவர் வீடு போயஸ் கார்டன் தெரியும். ஆனால் அவர் வந்து பீக்கில் இருந்தபோதே கிளம்பாக்கம் என்ற ஊர் பேர் தெரியாத ஒரு இடத்துல வந்து ஃபார்ம் வாங்குறார். எனக்கு நிறைய ஃபார்ம் வச்சுக்கலாம், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி கேளம்பாக்கம் சிட்டி ஆகிடுச்சு. அது சென்னை சிட்டி லிமிட்குள்ளே ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் 40 ஏக்கர் 50 ஏக்கர் பெரிய தோட்டம் வச்சுருக்காரு. இன்றைக்கி அந்த 50 ஏக்கர் தோட்டம் கிட்டத்தட்ட 500 கோடி கூட போகலாம். ஏன் சொல்கிறேன்னா பணக்காரர்கள் அப்படி தான் இருப்பாங்க. இந்த ஏழைகள் தான் நான் சிட்டிக்குள்ளே இருக்கணும், ஸ்கூல் பக்கத்தில் இருக்கணும், காலேஜ் பக்கத்தில் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கணும், சினிமா தேட்டர் பக்கத்தில் இருக்கணும். அவனோ டெய்லி செத்து போகிற மாதிரி, டெய்லி வந்து பஸ்ஸில் போகிற மாதிரி, டெய்லி வந்து ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி, டெய்லி சினிமா போகிற மாதிரி, idiotic people, idiotic mind set. So அந்த மைண்ட் செட் நமக்கு இருக்கக்கூடாது. அதே போல் புவர் பீப்புள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற காரை வந்து கனவு காண்பாங்க, அதை வாங்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் இதே பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குதிரைகள் வச்சு அவங்க வந்து வேறு மாதிரி ஒரு திங்கிங்கில் இருப்பாங்க. குதிரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் நீங்கள் பொள்ளாச்சி, இந்த அந்தியூர், ஈரோடுலாம் பக்கம் பக்கம் போனீங்கன்னா ரியல் ரிச் பீப்புள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் குதிரையோடு இருப்பாங்க. இன்ஃபேக்ட் எனக்கே குதிரை வாங்கணும்னு ஒரு ஆசை, அதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கேன். இது வந்து பணக்காரனாக ஆயிட்டுன்றதுக்காக இல்லை, நம்ம அட்லீஸ்ட் அதை பார்க்கும்போது குதிரை வச்சுருக்காரு, ஒரு பெரிய பணக்காரன், ஒரு 10 பேர் பேசுவான்ற இதுக்காகவாது சிலர் வாங்குறாங்க. நான் அந்த அர்த்தத்தில் வாங்கலை. எனக்கு ஒரு ஆசை, ஆண்டாள் கோயிலில் வந்து பசு, குதிரை, யானையை வைத்து தாயார் முகம் கண் விழிக்கணும் அப்படின்றதுக்காக. பார்க்கலாம். பசு வாங்கியாச்சு, அடுத்து வந்து குதிரை வாங்கணும், அது நடக்கும் நான் நம்புகிறேன். அதே போல் ஏழைகள் பார்த்தீங்கன்னா, புவர் பீப்புள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஃபோன் வாங்குவான். அதாவது ஒரு இஎம்ஐ போட்டால் ஆப்பிள் ஃபோன் வாங்கிடுவான். பணக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுதான் புவருக்கும் ரிச்சுக்கும் உள்ள பெரிய டிஃப்ரென்ஸு. இது வந்து சேம் வேர்ல்டு தான், ஆனால் டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டுன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது இந்த பணக்காரத்தனமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு விஷயம், சிம்பிளான விஷயம், நிறைய கொடுங்க, நிறைய பெறுவீர்கள். நான் பல முறை சொல்லியிருக்கேன், கடவுள் நமக்கு கொடுக்கும்போது நம்ம நிறைய கொடுக்கும்போது நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை இம்ப்ரவைஸ் பண்ணக்கூடாது, நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடாது. ஸ்டாண்டர்ட் ஆஃப் கிவிங்கை கொடுக்குற ஹேபிட்டை வந்து உயர்த்தணும், கொடுக்குற பிஹேவியரை வந்து அதிகப்படுத்தணும், அந்த கொடுக்குற ஹேபிட்டை கொடுக்குறத வந்து ஹேபிட்டாக மாற்றிக்கணும், அதை வந்து கொடுக்குற அளவே அதிகப்படுத்தணும். இது நான் பண்ணியிருக்கேன், நீங்களும் பண்ணுங்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நிறைவாக ரெண்டு விஷயங்கள். ஒன்று, 18ஆம் தேதி காலைல வந்து ஒரு 12 மணி அளவில் திருப்பந்துருத்தி கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன். அன்னதானம் அங்கே இருக்குது. அந்த தை அமாவாசை அது எங்கள் நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த என்னோடய அன்பு சகோதரியும் அதில் சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ நல்ல உணவு அங்கே இருக்கும், வடை பாயசத்தோட. என் நண்பர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். நம்பர் 2, இந்த வரவங்க வந்து இந்த புலியூர் கோயிலுக்கும் போங்க. சிதம்பரம் வந்து எந்த அளவுக்கு விசேஷமான கோவிலோ அதற்கு ஒரு இன்ச்சு கூட குறைவில்லாத ஒரு விசேஷமான கோவில் வந்து இந்த திருவையாறில் கூடிய புலியூர் கோயில். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நான் அந்த அர்ச்சகர்கிட்ட பேசினேன். நான் அவர் வந்து சாயந்தரம் 5 to 7 இருப்பார், காலைல 9 to 11 இருப்பார். கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தீங்கன்னா, இருந்து வந்ததே வந்தாச்சு அமாவாசைக்குன்ட்டு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி பேசுங்க. அந்த நம்பர் எங்கள் டீமில் சாய் சிவாக்கிட்ட இருக்கும், 9442636363. அவர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து போனீங்கன்னா ஒரு ப்ராப்பராக அபிஷேகம், பூஜை போன்ற விஷயங்கள் பண்ணி ஒரு ஆத்ம திருப்தியோடு நீங்கள் வீடு திரும்பலாம். அது ஒரு மெய் சிலிர்த்த கோவில். இன்ஃபேக்ட் அந்த ஊரை சேர்ந்த ஒரு குழந்தை வந்து அந்த எங்கள் ஊர் கோயில் தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு போட்டிருந்தாங்க. அந்த பாப்பாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா அது வந்து ஏன் வந்து அன்றைக்கி சொல்லலை இன்றைக்கி சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் நேரம் காலம்னு இருக்குது. நம்ம சொன்னோன்னா 10ஓட 11 போவாங்க. இப்போனா எல்லோரும் கும்பலாக போகும்போது அந்த ஊருக்கும் ஒரு மரியாதை, அந்த கோயிலுக்கும் மரியாதை, கோயிலும் அடுத்த கட்டம் தேவை, அதுக்கான தேவையை யாராவது ஒருத்தன் பூர்த்தி செய்வான். அதில் ரொம்ப ரொம்ப கூர்ந்து நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கோயிலே ரெண்டு நாயோட பாம்பு டெய்லி படுக்கிறதுன்றது வந்து அது அது ஏதோ அது இயல்பாகவே அது நடந்துட்டுருக்கு.
சமீபத்தில் நான் திரு வசந்த் குமார் ஐயா அவர்கள், கற்பகம் காலேஜுடைய சேர்மன், அவங்க அந்த சாப்பிட்டுட்டு வெளில வரும்போது டெம்பிள் கான்ஃபரன்ஸ் முடிச்சு சாப்பிட்டு வரும்போது அப்படியே ரொம்ப மனசார வாழ்த்தாங்க. பிரமாதமான சாப்பாடு, என்ன சொக்கலிங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தும் போது இப்போ சொன்னால், ஐயா நீங்கள் பண்ணக்கூடிய சாதனையெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஒருத்தருக்கும் அவர் பண்ண தெரியாது. தஞ்சாவூர் மாயவரம் அந்த நாகப்பட்டினம் பெல்ட்டில் ஏகப்பட்ட கோயில்களுக்கு வந்து உதவி பண்ணுறது வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த வசந்தகுமார் ஐயா அவர்கள் தான். இன்ஃபேக்ட் அவர் காலில் விழுந்ததுக்காக நன்றி சொன்னேன். இந்த கோயில்லையும் வந்து அவர் வந்து வேலை பார்த்துருக்கார். இன்ஃபேக்ட் ஒரு பக்கம் வந்து காம்பவுண்ட் வால் போடணும்னு சொல்லியிருக்காங்க. தெரியல, அது வந்து அது நம்ம பண்ணுறோமா அதெல்லாம் தெரியாது. பட் விஷயம் என்னென்னா, இது போல் கோயில்கள் வந்து நம்ம கட்ட முடியாது. இருக்கிற கோயிலை பாதுகாக்கணும்னா நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும். நான் சொல்ல வந்த அந்த விஷயம் என்னென்னா, இது ஏன் கற்பகம் காலேஜ்னால் அது கிட்டத்தட்ட கேரளா பார்டர் தான். அது பாலக்காடு அதுவும் பக்கம் பக்கம் தான். அந்த ஊர் பெரிய இந்த வாளையாறு இந்த செக் போஸ்ட் தாண்டினா கேரளா தான். இந்த கோவில் மலையாளம் பேசக்கூடிய மக்களுக்கு பெரிய கோவிலாக இருக்கும், பெரிய வரங்களை அள்ளித்தரக்கூடிய கோயிலாக இருக்கும். அவங்க வாழ்வாதாரத்தில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய கோயிலாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மிக சிறந்த கோயிலாக இருக்கும். வெளிநாடு பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மிக சிறந்த கோயிலாக இந்த கோயில் இருக்கும். அதே போல் அரசியல்வாதிகளுக்கு ஆக சிறந்த கோயிலாக இந்த கோயில் இருக்கும். இதில் எது நம்பர் ஒன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்வது கேரளா பீப்புளுக்கு தான் இது பெஸ்ட் டெம்பிள். ஸோ மலையாளம் பேசுகிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகிறது வந்து ஒரு வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். சிதம்பரம் பெரிய கோயில், இந்த கோயில் சின்ன கோயில். ஆனால் சிதம்பரத்துக்கு ஒரு இன்ச்சு கூட குறைவில்லாத மகத்துவத்தை உள்ளடக்கிய கோயில் தான் இந்த கோயில். நீங்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு சென்று சகல சௌபாக்கியமும் வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். தை அமாவாசை அன்னைக்கு நம்ம அன்னதானம் போடுறதால நீங்களும் உங்களால் முடிந்த ஒரு விஷயத்தை, இப்போ நீங்கள் சப்போஸ் எல்லாருமே இந்த கோயிலுக்கு வர முடியாது, நீங்கள் ஃப்ரான்ஸில் இருப்பீங்க, சுவிட்சர்லாந்தில் இருப்பீங்க, ஜெர்மனில் இருப்பீங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் சொந்தக்காரங்கிட்ட சொல்லி ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போடு, நான் பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி 10 பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு வழி பாருங்கள். மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.